பிஜேபியில ஜெனரல் செக்ரட்டரி இவங்க எல்லாம் ஒரு நாலு பேர், முன்னாடி அஞ்சு பேர் வரைக்கும் வச்சிருந்தாங்க. இப்போ வந்து ஒண்ணு குறைக்கப்பட்டு நாலா வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க. இதுல இவங்க எல்லாம் வரப்போறாங்க அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா டெல்லி வட்டாரம் பட்டியல்களை ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்களா. அந்த வகையில ஆகஸ்ட் மாசம் ஆஹ் இப்ப முக்கியமான தேசிய தலைவர்கள் எல்லாருமே யார் யார் அப்படிங்கறதெல்லாம் அறிவிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா புதிய தேசிய தலைவர் யார் அப்படிங்கறதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா ஆகஸ்ட் மாசத்துல முக்கியமான ஒரு பதவி அண்ணாமலைக்கும் சீக்கிரமா கிடைக்க போகுது அப்படிங்கிறது தான் இப்போ இருக்கிற ஒரு பிக்கெஸ்ட் டாக்காவும் இருந்துட்டு இருக்கு. சோ ஒரு பொறுப்புல இருக்கிறவங்களுக்கு திரும்பவும் இன்னொரு முறை அதே பொறுப்பு கொடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறது பாஜகவினுடைய அமைப்புல ஒரு மிகப்பெரிய ஒரு அங்கமாவும் இருக்கு. சோ அவங்களுக்கு ஒரு ரூல் புக்ஸ் இருக்கு இல்லையா, அதன்படி அவங்க இருக்காங்க. அண்ட் இதுல ஜே பி நட்டானுடைய ஆலோசனைப்படி இப்ப மாநிலத்துல இருக்கிற நிர்வாகிகளுடைய பட்டியலை அவங்க அவங்களுடைய மாநில தலைவர்கள் எல்லாரும் கொண்டு போய் ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. மாநில தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவரும் போயிட்டு ஒரு ரிப்போர்ட்ஸ் எல்லாமே சப்மிட் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டு இருக்கு. ஸோ இதுல மாநில பொதுச் செயலாளர் பதவி யாருக்கு வரும், இந்தந்த பதவிகள் யாருக்கு வரும் அப்படிங்கிறது ஒரு பெரிய கன்ஃபியூஷனா இருந்தாலும் கிட்டத்தட்ட மூணு பேர் அளவுக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்களா. அதுல நாமக்கல் ராமலிங்கம் அப்படிங்கிறவருக்கு ஒரு ஒரு பதவி கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு மாநில பொதுச் செயலாளராக இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு, சிதம்பரம் கார்த்தியாயினி அப்படிங்கிற இந்த ஒரு நபருக்கு, அண்ட் நான்காவதா அது யாரு அப்படிங்கறத ஒரு சஸ்பென்ஸா வச்சிருக்காங்களா. சோ மூணு பேர் அளவுக்கு தேர்வு பண்ணப்பட்டிருக்கு, இன்னொரு ஆள் யாருன்னு தெரியல. அண்ட் அகெயின் இப்போ வந்துட்டு நான் முன்னாடி சொன்ன மாதிரி தேசிய தலைவர் யார் அப்படிங்கறது சொன்னதுக்கு அப்புறமா அண்ணாமலை அவர்களுக்கு சீக்கிரமா கூடிய விரைவிலே ஒரு நல்ல பொறுப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டு இருக்கு. ஆனா நடுவுல நடக்கிற நிறைய விஷயங்கள், அண்ணாமலை அவர்களுக்கு ஏன் பதவியை கொடுக்கல, அவருக்கான ஒரு பதவியை கொடுங்க, அவருக்கான ஒரு கிரேட் இருக்கணும், பாஜகவுக்கு அவ்வளவு உழைக்கிற ஒரு பர்சன் அவருக்கான ஒரு கிரேடை ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தொண்டர்கள் முதற்கொண்டு எல்லாரும் அவ்வளவு கோவத்தோட இருக்காங்க. ஆனா இவரை வந்து வெயிட் பண்ணி ஒரு லிஸ்ட்ல வச்சிருக்காங்க அப்படின்னா வேற மாதிரி ஏதோ ஒரு போஸ்ட் இருக்குப்பா அப்படிங்கிறதும் ஒரு டாக்கா இருக்கு. ஸோ நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த இஷ்யூஸ் பத்தி, அண்ட் அவருக்கு என்ன மாதிரியான பதவியை கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கிற உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்னொன்னும் உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.